வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் படித்த சுவாரஸ்யமான கதைகளில் இதுவும் ஒன்று. உலகம் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம் என்பதற்கேற்ப ஒரு பெண்ணின் சபலத்தால் ஏற்பட்ட விபரீதமும் கணவன் மனைவி இருவருக்கும் இருக்க வேண்டிய அன்பும் புரிதலும், இதுதான் இந்த கதையின் சுருக்கம். இதை உங்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டதால் இந்த கதையை இன்று பதிவிடுகிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். அம்பிகா நிறைய நேர யோசனைக்கு பின்புதான் இதை தவிர வேறு வழி இல்லை என்கின்ற முடிவிற்கு வந்தாள். அன்றும் இன்றும் என்றும் அவளது தலையாய பிரச்சனை குழந்தை. எவ்வளவுதான் சீரும் சிறப்புமாக வாழ்ந்தாலும் இருந்தாலும் வயிற்றுச் சோற்றுக்கு வழியில்லை என்று கஷ்டப்பட்டாலும் திருமணமாகி காலகாலத்தில் குழந்தை இல்லாமல் இருப்பது எவ்வளவு பெரிய கஷ்டம் என்பது அம்பிகாவைப் போல அனுபவித்து பார்த்தவர்களுக்குத்தான் தெரியும், புரியும். அம்பிகாவிற்கும் கணேசனுக்கும் திருமணமாகி இதோடு 3 ஆண்டுகள் கடந்துவிட்டது. இன்று வரும் நாளை வரும் என்று வருமோ என்று கலங்கியவளுக்கு இல்லாமலேயே போய்விட்டது என்பதுதான் பெருத்த சோகம். சென்ற மாதம் 2ஆம் தேதிதான் அவளுக்கு கர்ப்பப்பையில் கட்டி என்று அதையே அகற்றிவிட்டார்கள். துடி துடித்து போய்விட்டாள் அம்பிகா. தாயாகவில்லை என்கின்ற வேதனை தவிப்பை விட இனிமேல் தாயே ஆக முடியாது என்கின்ற பேரிடி பெரிய இடிதான் நினைவுதான் அவளை எந்நேரமும் வாட்டி வதக்கி வேதனைப்படுத்தியது. இவள் குழந்தையாய் இருக்கும்போதே மழலைகள் என்றால் இவளுக்கு கொள்ளை பிரியம். ஏன் இவள் மழலையாய் இருக்கும்போதே அக்கம் பக்கத்து மழலைகள் என்றால் தொட்டு விளையாடுவாளாம், அம்மா சொல்லியிருக்கிறாள். இப்போதும் பக்கத்து வீடு எதிர் வீடு குழந்தைகள் என்றால் போய் உட்கார்ந்து கொள்வாள். தொட்டிலில் கிடந்தாலும் தூக்கி கொள்வாள், தூங்கினாலும் எடுத்துக்கொள்வாள், இடுப்பில் வைத்துக்கொண்டு விளையாட்டு காட்டுவாள், விளையாடுவாள் அவள். பார்த்து ஒரு கையால தலையாடாமல் அணைச்சு பிடிச்சுக்கோ, தலை மடக்குன்னு சாஞ்சிட போகுது, முறிஞ்சிட போகுது என்று பெற்றவர்களிலிருந்து அந்த வீட்டில் இருந்த தாத்தா பாட்டி கிழங்கள் இருந்தாலும் பதறி துடிப்பார்கள். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க, நான் எத்தனை குழந்தைய தூக்கியிருக்கேன் என்று சொல்லி அரவணைப்புடன் அணைத்து கொண்டு பெரியவர்களை விட பத்திரமாக வைத்துக் கொள்வாள் அவள். என்னதான் இவள் பத்திரமாக வைத்துக் கொண்டாலும் அவள் கையில் இருந்து குழந்தை இவர்கள் கைக்கு வரும் வரை உரம் விழுந்துவிடப் போகிறது, இல்லை ஏதோ கை கால் பிசகிவிடப் போகிறது என்ற தவிப்பு கவலையாயிருக்கும்.
ரயில் பேருந்துகளில் பயணம் செய்யும் போது யார் குழந்தையுடன் அமர்ந்திருந்தாலும் நின்று கொண்டு வந்தாலும் குழந்தையை வாங்கிக் கொள்வாள். அசிங்கம் பண்ணிடப் போகுது, அருகில் அமர்ந்து வரும் தாய் எச்சரிப்பாள். பண்ணினா பண்ணிவிட்டு போகுது, அலட்சியமாக சொல்வாள் அம்பிகா. சரியான குழந்தை பைத்தியம்டி, இவள் தலையில் குட்டாத குறையாய் அவள் முகத்தை இடிப்பாள் அம்மா. அம்பிகாவிற்கு குழந்தைகளை கொஞ்சுவதில் அழாதி பிரியம். அதன் அழகை ரசிப்பதில் ரொம்ப ரசனை. அதன் பஞ்சு போன்ற மென்மை உடல் ஸ்பரிசம், பொக்கை வாய் சிரிப்பு காணுவதில் அவளுக்கு தனியாத தாகம், இனம் புரியாத இன்ப மயக்கம். ஏந்தி குழந்தைனா இப்படி நாயா பேயா அலையிற? அம்பிகா ஊரிலிருந்து வந்த எதிர்த்த வீட்டு மாமி பேரனை தூக்கி வைத்து கொண்டு கொஞ்சிய போது அவள்தான் கேட்டாள். குழந்தைனா எனக்கு உயிர் மாமி என்று அந்த குழந்தைக்கு முத்தம் கொடுத்து கொண்டே சொன்னாள். அப்போ நிறைய பெத்துப்ப, மாமி இவளை கேலி செய்தாள். ம் என்றாள் அம்பிகா. ம்னா ஒரு 10 என்றார் மாமி. அதையும் தாண்டி பெத்துப்ப, உனக்கு நிறைய தாண்டி ஆசை. மாமி ஆசையாய் இவளை இழுத்து வைத்து முத்தம் கொடுத்தாள். திருமணமான முதலிரவில் உனக்கு குழந்தைங்கன்னா பிடிக்குமாமே? கணேசன் கேட்டான். யாரு சொன்னா என்றாள் அம்பிகா. பேசிக்கிட்டாங்க, 10 தாண்டி பெத்துப்பியா என்றான் கணேசன். ஆமா என்றாள் அவள். வளர்த்து ஆளாக்க முடியுமா என்றான் கணேசன். ஏன் முடியாதா என்று அம்பிகா கேட்க, இந்த காலத்துல 2 பெத்து வளர்க்குறதே கஷ்டம், 10 முடியாது என்றான் அவன். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, என்னால முடியும் என்றாள் அவள். திருமணமான முதல் மாதமே 2 நாள் தள்ளி போனதற்கு, என்னங்க நீங்க பெரிய ஆளுதான், நான் உண்டாகியிருக்கேன் போல இருக்கு, தள்ளி போகுது, முகத்தில் பெருமையும் பீத்தலுமாக சொன்னாள் அம்பிகா. மூன்றாம் நாள் அது வந்ததும் முகம் சுண்டி போயிற்று. என்னங்க இப்படி ஆயிடுச்சு என்று சினுங்கினாள் அம்பிகா. ஏண்டி முதல் மாசமே தள்ளணுமா, இன்னும் 2-3 மாசம் போகட்டுமே என்றான் கணேசன். சில பொம்மநாட்டிங்க வீட்டில் தலைமுழுகிறதோட சரி, புகுந்த வீட்டில் முதல் மாசம் குளிக்கிறதே இல்லை, டான்னு 10வது மாதமே பிறந்த வீட்டுக்கு வந்து பிள்ளையை பெத்துக்கிறாளுங்க என்றாள் அம்பிகா. ரொம்ப ஆசைப்படாத, பொறுமையாயிரு என்று கணேசன் சொல்ல, 1, 2, 3, 6 மாதங்கள் இவள் எதிர்பார்ப்பில் ஏமாற்றம். அவளுக்கே பொறுக்கவில்லை. உங்க மேல சந்தேகம் இல்லை, வாங்க நம்ம டாக்டர் கிட்ட போவோம் என்று அழைத்தாள். இருவரும் சென்றார்கள். கர்ப்பப்பை சுத்தம் செய்யப்பட்டது. அது சம்பந்தமாக 4 மாதங்கள் கழிந்தது.
வாங்க, முண்டக்கண்ணி அம்மன் கோயில்ல போய் தொட்டில் கட்டுவோம், கை மேல பலனாம் என்றாள் அம்பிகா. அதற்கும் இருவரும் சென்றார்கள். இப்படி 1008 மருந்து மாத்திரைகள், வேண்டுதல்கள், தொட்டில்கள், மூட நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள். கடைசியாக கர்ப்பப்பையை அகற்ற இடியாமல் என்ன செய்வாள் அவள்? கணேசன் தான் அவளை தேற்றினான். கடவுள் ரொம்ப விசித்திரமானவர். கேட்கிறவங்களுக்கு விருப்பப்படுறவங்களுக்கு கொடுக்க மாட்டார். அவர்களை அல்லாட வைப்பதில் அவருக்கு அலாதியான மகிழ்ச்சி என்றான் கணேசன். அம்பிகாவையும் அப்படித்தான் அல்லாட வைத்தார் கடவுள். இறுதியில் இல்லாமலே போகட்டும் என்று சபித்து விட்டார் கடவுள். ஒரு வழியாக இறுதியாக மனசு தெளிய அம்பிகா அதற்கான மாற்று வழியை யோசித்தாள். தத்து வளர்ப்பெல்லாம் யோசித்து கடைசியில் கணேசனுக்கு மறுமணம் வரை வந்தாள். அதை அவனிடம் சொல்ல மூச் என்று அவன் கண்டித்து விட்டான். அதையும் தள்ளி தாண்டி விடாமல் யோசித்ததின் பலன்தான் அவளுக்குள் ஒரு புதிய உதயம். ஞாயிறு விடுப்பு. கணேசன் ரொம்ப சாவகாசமாக படுத்திருந்தான். கையில் சாண்டியனின் கடல் புறா. அவனுக்கு சாண்டியனின் எல்லா சரித்திர நாவல்களும் ரொம்ப பிடிக்கும். இது மட்டுமில்லாமல் படிப்பென்றால் இவனுக்கு கொள்ளை பிரியம். இப்போது மட்டுமல்ல, எப்போதுமே அப்படித்தான். படிப்பு படிப்பு படிப்பு. சிறு வயதில் ஆடு மாடுகளை மேய்க்க ஓட்டிக்கொண்டு செல்லும் போதும் கையில் ஒரு புத்தகத்தை எடுத்துச் செல்வான். அவைகளை மேய விட்டு இவன் படிப்பான். படிப்பென்றால் அவன் சோறு தண்ணி தேடமாட்டான். மெல்ல அவன் மார்பில் படுத்து நெஞ்சு முடிகளை கோதிய அம்பிகா, என்னங்க சன்னமாக அழைத்தாள். புத்தகத்தை மூடியவன் என்ன என்றான். ஏற்கனவே மனைவி மீது இவனுக்கு அன்பு ஆசை அதிகம். இந்த கர்ப்பப்பை எடுப்பிற்கு பிறகு அது இன்னும் அதிகமாகி முகம் கோணாமல் நடப்பான். நமக்கு இனி குழந்தையே பிறக்காதில்ல என்று அவள் கேட்க, ஆமாம், இனி சாகிற வரைக்கும் நான் உனக்கு குழந்தை, நீ எனக்கு குழந்தை. அது முடிஞ்சு போன விஷயம். இப்போ அதுக்குள்ள என்ன திடீர் குழப்பம் என்றான் கணேசன். கோபப்படுறீங்களா என்றாள் அம்பிகா. இல்லை இல்லை சொல்லு என்றான் அவன். வந்து வந்து என்று இழுத்தாள் அவள். இதோ பார், எனக்கு இன்னொரு திருமணம் முடிக்கிறது, தத்து, அனாதை பிள்ளைங்க, ஆசிரமம் போய் பிள்ளைய தேடுற வேலையெல்லாம் வேணாம். 1000 தடவை சொல்லிட்டேன், முடியல அம்பிகா என்றான் கணேசன். இது வேறங்க என்றாள் அவள். என்னன்னு சொல்லு என்றான். கோபப்படக்கூடாது சரியா என்றாள் அம்பிகா. சரி, விஷயத்தை சொல்லு என்றான் அவன். உங்க குழந்தையே நம்ம கண்ணு முன்னால இருக்கு, அதை ஏன் விட்டு வைக்கணும் என்றாள் அம்பிகா. ஏன் குழந்தையா, எங்கே இருக்கு? துணுக்குற்றான். நல்லா யோசனை பண்ணி பாருங்க என்றாள் அம்பிகா. புதிர் போடாம சொல்லு அம்பிகா என்றான் கணேசன்.
சுந்தரிக்கிட்டே இருக்கே என்றாள் அவள். அம்பிகா அரண்டு மெலிதாக அலறினான் அவன். அது உங்க குழந்தை தானே என்று அவள் கேட்க, அது அது வந்து என்றான். அது உங்க குழந்தை தானேன்னு கேட்டேன் என்றாள் அம்பிகா. ஆமா குப் என்று வியர்த்தது அவனுக்கு. அந்த சொந்த குழந்தை எனக்கு வேணும் என்றாள் அம்பிகா. அது அது எப்படி முடியும் அம்பிகா? கலவரமாக பார்த்தான். ஏன் முடியாது என்று அவள் கேட்க, அது அவளோட குழந்தை என்றான் அவன். ஆனா அதுக்கு நீங்க தானே காரணம் என்று அம்பிகா சொல்ல, ஆமா என்றான் கணேசன். அப்போ அந்த குழந்தை ஏன் அங்கே இருக்கணும் என்றாள் அவள். அம்பிகா என்றான் கணேசன். நம்ம பொருளை ஏன் இன்னொருத்தர் வீட்டுல விட்டு வைக்கணும் என்றாள் அவள். அம்பிகா, அது பொருள் இல்ல, உயிர் என்றான். இருக்கட்டும், ஆனா அது ஏன் அங்கே இருக்கணும் என்றாள் அவள். அம்பிகா, புரிஞ்சு பேசுறியா புரியாம பேசுறியா? சுய புத்தியோட தான் பேசுற, நிதானமாக சொன்னாள். அவளிடம் போய் என் குழந்தைய கொடுன்னு எப்படி கேட்க என்றான் அவன். ஏன் கேட்டால் என்ன தவறு என்றாள் அம்பிகா. அவ கொடுப்பாளா? ஏன் கொடுக்க மாட்டாளா என்றாள் அவள். எப்படி கொடுப்பா என்றான். சுமந்தது மட்டும்தானே அவ வாடகை தாய் என்றாள் அம்பிகா. அம்பிகா, அது வேற இது வேற, அவ இன்னொருத்தன் மனைவி என்றான் அவன். உங்க விஷயம் வெளியே தெரிஞ்சுதான் புருஷன் அவளை ஒதுக்கி வச்சுட்டாரே என்று அம்பிகா சொல்ல, இது சட்டப்படி விவாகரத்தில் அம்பிகா, ஊர் முடிவு, ஒதுக்கல், நாளைக்கு அவங்க சேர்ந்து கூட வாழ வாய்ப்பு அதிகம் என்றான் கணேசன். எனக்கு நம்பிக்கை இல்லைங்க, அவமானப்பட்டு தானே அவளை வேணான்னு சொன்னாரு, ஊர் ஒதுக்கலுக்கும் சம்மதிச்சாரு, திரும்ப அவர் சேர மாட்டாரு என்றாள் அம்பிகா. அதுக்காக அந்த குழந்தையை கேட்கறது தப்பு, அது முடிஞ்சு போன கதை என்றான் கணேசன். இல்ல, இதனால் தான் அதுக்கு ஒரு முடிவு இருக்கு என்றார் அம்பிகா. அம்பிகா, அதுல சிக்கல் அதிகம். சிக்கலே இல்லைங்க என்றாள். அவ கொடுக்க மாட்டா அம்பிகா என்றான் கணேசன். எப்படி அவ்வளவு உறுதியா சொல்றீங்க? அவளுக்கு உங்க மேல ஆசையா குழந்தை மேல ஆசையா என்றாள் அவள். தயவு செய்து பழசை கிளற வேணாம் அம்பிகா, பம்மினான் அவன். மனிதன் எதை மறைக்க மறக்க நினைக்கிறானோ அதுதான் முந்திரி கொட்டையாய் எப்போதும் முன்னே வந்து நிற்கும். இது மனிதனின் இயல்பு. கணேசனுக்குள்ளும் இந்த நினைவும் வடுவும் இருக்கத்தான் செய்தது. அதை களைத்து களைத்து பார்த்தான். அது களையவில்லை. மாறாய் மனதின் ஆழத்தில் பூமிக்கடியில் இருக்கும் நெருப்பாய் இருந்தது.
எப்படி கரையும், மாறும், மறையும்? சாதாரண வடுவாது. வாழ்க்கையில் கரும்புள்ளி, கஷ்டமான காலத்தில் ஏற்பட்ட காயம். அதற்கு இவன் மட்டும் காரணமில்லை, அவளும் தான் காரணம். அவதான் சுந்தரி. அவள் மட்டும் அந்த நேரம் அப்படி நடக்காமல் இருந்திருந்தால் இவன் இப்படிப்பட்ட வலி வேதனையை தொட்டிருக்கவே தேவையில்லை. ஊர் சிரித்தது, உறவு முறை சிரித்தது. அந்த அவமானத்தை ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டியதில்லை. ஏன் அப்படி அவள் நடந்தாள்? எதற்கு இப்படிப்பட்ட மனநிலைக்கு வந்தாள்? இதெல்லாம் அந்த நேரத்தில் இவனுக்கு தெரியவில்லை. தெரிய வேண்டிய மனம் அன்றைக்கு பக்குவம் இல்லாமல் இருந்தது. கஷ்டப்பட்டு களைத்து ஓய்ந்து படுத்தவனிடம் இந்த நன்றி கடனை இப்படி தீர்க்கிறது தான் சரியாப்படுது, இதை விட்டா என்கிட்ட வேற வழியும் இல்லை என்று சொல்லி மார்பில் புதைந்து கேவியது மட்டுமே இவனுக்கு தெரிந்தது. ஒருவேளை சுவரில்லாத சித்திரங்கள் படம் பார்த்த தாக்கமோ என்று அப்புறம் நினைத்தான். இப்போது அது நடந்திருந்தால் ஏன் இப்படி நடந்து கொள்கிறாள்? தன் மீது காதலா? கட்டுடல் மீது கவர்ச்சியா? இளமையா? கணவன் கவனிக்காத காரணமா? இல்லை உழைத்து போடுபவனை வளைத்து போடும் செயலா? நோக்கமா? எதை எப்படி இருந்தாலும் இது துரோகம், பாவம் என்று தள்ளி இருப்பான். அப்போது இப்படி நினைக்க தோன்றவில்லை. சீ, என்ன இது என்று பதறி துடித்து எந்திரிக்க முடியவில்லை. சற்றென்று ஏற்றுக்கொள்ள முடியாத சிறு மன அசைவை தவிர அவனால் வேறொன்றும் செய்ய முடியவில்லை. வயது, உணர்ச்சியின் உரசல், உசுப்பேற்றல், உந்துதல், பெண் ஸ்பரிசம் படாத உடல், பட்டதும் சிலிர்த்து போன நிலை என அப்போது இவனுக்குள் எல்லாமாகி போன கலவை. காமம் என்பது கணநேர சுகமல்ல, அது வாழ்வை இணைக்கும் பாலம், ஆணையும் பெண்ணையும் பிரிக்க முடியாமல் இருக்க வைக்கும் சங்கிலி. அது உடலில் மட்டும் சிற்றின்பம், ஆனால் உணர்வில் மாபெரும் சக்தி. அப்போது அது ஒரு கஷ்டமான காலம். அண்ணன் தம்பிகள் அத்தனை பேரையும், ஏன் ஒட்டுமொத்த ஊரையுமே வறுமை ஆட்டுவித்த நேரம். கடையில் அரிசி வாங்கி உலையில் போடும் காலம் அது. கணேசன் அப்போது 12ஆம் வகுப்பு முடித்து தாயை அண்டியிருந்தான். அப்பா இவன் 10ஆம் வகுப்பு படிக்கும்போதே பரலோகம் சென்று விட்டார். பாவம் அவர் 4 குழந்தைகளை பெற்று வளர்க்க ஆளாக்க வயலில் கஷ்டப்பட்டவர். கால்குழி நிலம் கூட இல்லாமல் கூலி வேலை செய்து இரண்டொரு ஆடு மாடுகள் வைத்துக்கொண்டு குடும்பத்தை காப்பாற்றியவர். உழைத்து உழைத்து ஓடாகி போய் அவர் மண்டையை போட்டதில் ஆச்சரியமில்லை. அப்போது அண்ணன்கள் மூவரும் திருமணமாகி தனித்தனியே தனி குடித்தனம் சென்றுவிட இவன் மட்டுமே தாய்க்கு துணையானான். உள்ளூர் குக்கிராமம். குடும்பத்தில் எல்லோரையும் போல இவனும் வயலில் கூலி வேலை செய்து தன்னையும் தாயையும் காப்பாற்றிக் கொண்டான். கிராமம் விவசாய தொழிலை தவிர உயர் தொழில் ஏதும் இல்லை. அதனால் அதை தவிர இவனால் வேறொன்றும் செய்ய முடியவில்லை. வறுமை பிடியில் வயிற்றுக்கு வழி இல்லாததால் கிடைத்த வருமானமே சொர்க்கமாக இருந்தது. இந்த மாதிரி கஷ்டமான காலத்தில்தான் இருந்த அம்மாவும் மண்டையை போட்டாள்.
கஷ்ட ஜீவனம் ஒடுக்கியதோ, கணவனின் மறைவு ஒடுக்கியதோ, படித்த படிப்பிற்கு கடைக்குட்டி பிள்ளை வயலில் கிடந்து கஷ்டப்படுகிறானே என்கின்ற கவலைதான் வாட்டியதோ, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் ஒடுங்கி ஒடுங்கி
அடங்கி ஒடுங்கி போய் மண்ணோடு மண்ணாகிவிட்டாள். கிடைத்ததை கொடுத்து பொங்கி போட்டு வயிறு குளிர வைத்த ஒரே ஜீவனும் போய்விட்டதே என்று கலங்கி தவிக்கும் நேரத்தில்தான் கடைசி அண்ணன் கை கொடுத்தான். தன் குடும்பத்தில் ஒருவனாக அவனை சேர்த்து கொண்டான். இவனை விட 4-5 வயது பெரியவனான அந்த அண்ணன் கண்ணுச்சாமிக்கு இவன் வயதுக்கும் 2 வயது குறைவான அழகான மனைவி, நண்டும் சிண்டுமாய் அடுத்தடுத்து இரு பெண்
ஆண் குழந்தைகள், குச்சு வீடு. அண்ணனுக்கும் பெரிய வருமானம் இல்லை. எல்லோரையும் போல அதே கூலி வேலை, கஷ்ட ஜீவன வாழ்க்கை. கணேசன் போய் எப்படி அவர்களுக்கு பாரமாய் இருக்க முடியும்? உழைத்தான். உழைத்த மொத்த கூலியையும் அண்ணி கையில் அப்படியே கொண்டு போய் கொடுத்தான். இந்த நேரத்தில்தான் குடி குடியை கெடுக்கும் என்று பாட்டிலில் அச்சடித்து மக்களை காப்பாற்றும் அரசாங்க சாராய கடை கிராம மக்களையும் விட்டு வைக்க மனமில்லாமல் அருகிலுள்ள கிராமத்திற்கு குடி வந்தது. கண்ணுச்சாமி குடிப்பக்கம் திரும்பினான். ஒரே மாதத்தில் அதற்கு அடிமையாகியும் போனான். என்னையா உழைச்ச காசெல்லாம் வீட்டுக்கு கொடுக்காம இப்படி குடிச்சு அழிக்கிறியே என்று மனைவி சுந்தரி கேட்டாள். அதான் தம்பி கொண்டு வந்து கொட்டுறானே, நான் வேற கொட்டணுமா என்று கேட்டான் கண்ணுச்சாமி. அடிக்கடி இப்படி கேட்க அவளை போட்டு அடித்தான் அவன். சான் பிள்ளை ஆனாலும் ஆண் பிள்ளை அல்லவா? எத்தனை நாட்களுக்கு இந்த கொடுமையை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியும்? என்னன்னே இப்படி அநியாயம் பண்ற என்று கணேசன் கேட்டான். ஏ குடிக்கிறது தப்பா என்று கண்ணுச்சாமியும் கேட்டான். அது தப்போ தப்பில்லையோ தெரியலன்னே, ஆனா தினமும் அண்ணிய போட்டு அடிக்கிறது உதைக்கிறது அநியாயம் அண்ணே என்றான் அவன். ஓ, அவளுக்கு வக்காலத்தா என்றான் கண்ணுச்சாமி. பாவம் அண்ணி, அண்ணி அழுவுறது இல்லாம பிள்ளைங்களாம் அழுவுறத பக்க பாவமா இருக்குன்னே என்றான் கணேசன். ரொம்ப வக்காலத்து வாங்குற, என் பொண்டாட்டியை நீ வச்சிருக்கியா என்றான் கண்ணுச்சாமி. என்ன பேச்சுக்கு என்ன வார்த்தைகள்! கணேசன் மட்டுமில்லாமல் சுந்தரியும் ஆடிப்போனாள். அந்த இரவில் தனியிடம் சென்று அமர்ந்தும் வேதனை தீரவில்லை கணேசனுக்கு. யாரை பார்த்து என்ன வார்த்தை சொன்னார்? இதேதான் அவனுக்குள் மீண்டும் மீண்டும் உதைத்தது, மனதை தைத்தது. அண்ணனை அண்ணனாகவும் அண்ணியை அண்ணியாகவும் மதித்து நடக்கும் தனக்கா இப்படி ஒரு இழி சொல்? அம்மா அம்மா, என்னை அனாதையாக்கி இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டியம்மா. அண்ணனுங்களுக்கெல்லாம் திருமணம் முடித்ததை போல எனக்கும் ஒரு துணையை தேடி வச்சுட்டு போயிருந்தா நான் ஏம்மா இப்படி அல்லல் படுறேன், அவச்சொல் வாங்குறேன்?
அண்ணா குடிச்சிட்டு நிதானம் இல்லாம வயக்காட்டுலையும் களத்து மேட்லையும் சேறு சகதியில எப்படியெல்லாம் விழுந்து கிடந்திருக்க. நான் உன்னை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வந்து வீட்டில் போட்டிருக்கேன். அண்ணி கழுவி சுத்தம் செய்து விட்டுருக்காங்க. எங்களை பார்த்தா இந்த கேள்வி கேட்ட, இது அபாண்டம். குடிப்பழக்கம் மட்டுமா உனக்கு இருந்துச்சு? கரும்பங்காட்டுக்குள்ள நீயும் செல்லம்மாளும் கட்டி பிடிச்சு கிடந்தீங்களே, என்னைய பார்த்து அரண்டு போனீங்களே, மூச்சு விட்டுருப்பேனா யாருக்கிட்டையாவது? அந்த பழக்கம் மட்டும்தானா இருந்துச்சு உனக்கு? சாமுண்டி, நீ குப்பை சுப்பனெல்லாம் களத்து மேட்டில் சீட்டாடுனீங்களே, வெளியில சொல்லியிருப்பேனா? எங்க ரெண்டு பேரையும் இணைச்சு பேச உனக்கு எப்படி மனசு வந்ததுன்னே? நானும் அண்ணியும் கள்ளத்தனமா ஒருத்தரை ஒருத்தர் பார்த்திருக்கோமா? கூலியை கொண்டு வந்து அண்ணி கையில கொடுத்துட்டு குனிஞ்ச தலை நிமிராம சாப்பிட்டு வந்து திண்ணையில படுத்து தூங்குறேனே, இது உனக்கு தெரியாதா? தப்பு செய்தா தம்பி அண்ணனை தட்டி கேட்க கூடாதா? தம்பினா வாயை மூடிதான் இருக்கணுமா? அம்மா செத்து அனாதையா நின்ன எனக்கு நீதான் கை கொடுத்த. பாக்கி ரெண்டு அண்ணன்களும் தம்பி எங்கே தாமேல விடிஞ்சிடுவானோன்னு வாய் பேசாம போனாங்க. அதுக்காகவா இந்த இழிச்சொல் என்று புலம்பிக் கொண்டிருந்தான் கணேசன். சாலையில் இருவர் நடந்து வந்தார்கள். பேச்சுக்குரல் கேட்டது அவனுக்கு. நான் அப்பவே நினைச்சேன், இந்த கண்ணுச்சாமி பையன் நல்லவனாச்சே, ஏன் இப்படி குடிக்கிறான்னு என்று ஒருவன் சொல்ல, ஏன் என்னாச்சு அவனுக்கு என்று மற்றொருவன் கேட்டான். அன்னிக்காரி கொழுந்தனையே வச்சிருக்கானா, எப்படி குடிக்காம இருக்க முடியும்? அவன் பொண்டாட்டி சுந்தரி நல்லவனே என்றான் மற்றொருவன். நல்ல பொண்ணுதான், யார் இல்லைன்னு சொன்னது? இவன் திண்ணைக்கும் சாராயத்தை குடிச்சிட்டு போய் கவுந்தடிச்சு படுத்துக்கிட்டானா, ரெண்டு பெத்தாலும் சின்னஞ்சிறு வயசு தானே, எத்தனை நாளைக்கு தான் பொறுத்துக்கிட்டு படுத்திருக்கோம்? பஞ்சு நெருப்பும் பக்கத்துல இருந்தா பத்திக்காமையா இருக்கும் என்றான் அவன். அசிங்கமா பேசாதீங்க என்ன என்றான் மற்றொருவன். அசிங்கம் இல்லையடா, உண்மை. வாலிப குழுந்த வாசல்ல படுத்து கிடக்குறான், வசதியா போச்சு அவளுக்கு, அதான் இழுத்து போட்டுக்கிட்டா என்றான் அவன். டேய்! குரல் வெளியில் வராமல் அடி வயிற்றிலிருந்து எழும்பி நாடி நரம்பெல்லாம் புடைத்தது கணேசனுக்கு. ஊர் எல்லோரையும் கவனிக்கிறது புரிந்தது இவனுக்கு. நடப்பதை பார்த்து நாலு காது கண் வைத்து பரப்புவதும் தெரிந்தது. இதுதான் அண்ணன் சொன்னானா? இவன் சொல்லிதான் ஊர் சொல்கிறதா? அண்ணி முகத்துல எப்படி விழிப்பேன்? இனி சரிபடாது, நமக்கு நம்ம வீடுதான் சரி, தன் கையே தனக்குதவி என்று நினைத்தவன் வந்து தாய் வீட்டு குடிசையில் சுருண்டு படுத்தான். கணேசன் எழுந்து சென்ற அரை மணி நேரத்திற்கெல்லாம் சுந்தரி வாசலில் நின்று சாலையை கிழக்காலும் மேற்காலும் பார்த்து தவித்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் அவளால் தாங்க முடியவில்லை. என்னங்க நீங்க என்னென்னமோ சொல்லிட்டீங்க, தம்பியை காணுங்க, கணவனை எழுப்பினாள் சுந்தரி. வலுவாண்டி குளறியவாறே குப்பரப்படுத்தான் கண்ணுசாமி.
இவன் எந்திரிக்க மாட்டான், எழுப்பியும் பிரயோஜனம் இல்லை என்று சுந்தரிக்கு தெரிந்தது. இருட்டில் எங்கே போய் தேடுவது? மற்ற ரெண்டு அண்ணன்கள் வீட்டிற்கு சென்று விட்டாரா என்று நினைத்தவள் அதே ஊரில் இருக்கும் பெரிய கொழுந்தன் சின்ன கொழுந்தன் வீடுகளுக்கும் தேடிச் சென்றாள். ஏன் என்ன என்று அவர்கள் கேட்க, உங்க சின்ன தம்பி வந்தாரா என்றாள் சுந்தரி. யாரு என்று அவர்கள் கேட்க, கடைக்குட்டி என்றாள் அவள். வரலையே, ஏன் என்னாச்சு என்றான் அவன். அண்ணன் திட்டிட்டார்னு கோபம், அதான் ஆளையே காணோம் என்றாள் சுந்தரி. கோயிலுக்குள்ளன்னு எங்கேயாவது படுத்து கிடப்பான், கோவம் தணிஞ்சு காலையில வீட்டுக்கு வருவான் என்று ரொம்ப பொறுப்பாக பதில் சொன்னார்கள் இருவரும். இருட்டில் பெண் எங்கே சென்று தேடுவாள்? வீட்டில் வந்து படுத்தாள். ஆனாலும் இந்த ஆளு ரொம்ப மோசம், இப்படியா தம்பியை கேட்பது? நினைத்து நினைத்து தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்தாள் அவள். காலையில்தான் அவளுக்கு மாமியார் வீடு நினைவுக்கு வந்தது. வீட்டு வாசலில் சாணி தெளித்து விட்டு அடுத்த தெருவில் இருக்கும் அந்த வீட்டிற்கு சென்றாள் அவள். இனி என்ன செய்ய, எங்கு செல்ல என்று யோசித்து அமர்ந்திருந்த கணேசன் முன்பு போய் நின்றாள் சுந்தரி. வாங்க வீட்டுக்கு என்றாள். இல்ல அண்ணி, நான் இங்கேயே இருக்கேன் என்றான் கணேசன். அதுதான் குடிச்சிட்டு என்னென்னவோ உளறுச்சுன்னா நீங்களும் கோவப்பட்டு இங்கே வந்துட்டீங்களே என்றாள் அவள். அட போப்பா, அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டி, அண்ணங்காரன் தானே சொன்னா சொன்னா சொல்லிட்டு போறான், எதையும் மனசுல வச்சுக்காம சுந்தரியோட போறியா? அந்த சமயம் அங்கு வந்து வேடிக்கை பார்த்த அண்ணன் வீட்டிற்கும் அடுத்த வீட்டில் இருக்கும் கிழவி வக்காலத்து வாங்கினாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த புகழ் அனைத்தும் இந்த கதையின் ஆசிரியரான ஐயா காரை ஆடலரசன் அவர்களுக்கே இது சமர்ப்பணம். நன்றி.